பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பேசக்கூடிய முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி அஞ்சாம் தேதியோட உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கான பதவிக்காலம் முடியுது. உள்ளாட்சி பிரதிநிதிகள் மீன் ஊரக உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கான பதவிக்காலம் முடியுது. அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடத்தப்பட்ட இருபத்தி எட்டு மாவட்டங்களுக்கான ஊரக உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்ட பிரதிநிதிக்கெல்லாம் பதவிக்காலம் முடியுது. ஐந்து வருடம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நானும் ஒரு ஊராட்சி வார்டு உறுப்பினராக, ஒரு ஊராட்சியில் ஒன்றாவது வார்டு உறுப்பினராக அந்த ஐந்து ஆண்டுகளாக நான் பணி செஞ்சுருக்கேன். ஸோ ஒரு ஊராட்சி வார்டு உறுப்பினராக இருந்த நான் எங்கள் ஊருக்கு என்ன செய்ய முடிஞ்சிச்சு அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் தற்போது நடத்துறதுக்கான ஐடியா அரசாங்கத்திட்ட கிடையாது. அதை வந்து அரசே வந்து கூடிய சீக்கிரம் வந்து வருகிற அஞ்சாம் தேதி சட்டமன்றம் கூடும்போது அதுக்கான அறிவிப்பை வெளியிடுவோம் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். சட்டமன்றம் கூடும்போது சட்ட திருத்தங்கள் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத அறிவிப்பாங்க. ஏன்னா ஏன் வந்து உள்ளாட்சி தேர்தல் தற்போது வந்து அரசு நடத்துறதுக்கான ஐடியாவில் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்நேரம் நடத்தி நடத்தியிருக்கணும் இந்நேரம் நடத்தியிருக்கணும். ஏன்னா அஞ்சாம் தேதி பதவிக்காலம் முடிய போகுதுன்னா இந்நேரம் வந்து அதுக்கான அறிவிப்புகள் முன்னேற்பாடுகள் எல்லாம் செஞ்சுருக்கணும். வாக்குப்பதிவு நடத்துறதுக்கான எல்லா தீவிரத்தையும் ஏற்படுத்தியிருக்கணும். ஆனால் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லைங்கிற போது தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வந்து தனியாக நடத்துனாங்க. அதே மாதிரி இந்த ஒன்பது மாவட்டங்களுக்கு வந்து தனியாக வந்து உள்ளாட்சி தேர்தல் நடத்துனாங்க. இப்படி பல குளறுபடிகள் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து வந்து ஒன்றா ஒரே டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நகர்ப்புறம் ஊரகம் ரெண்டுக்கும் வந்து தேர்தல் வந்து ஒரே மாதிரி உள்ளாட்சி நடத்தணுங்கிற ஐடியாவில் தான் அரசாங்கம் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஊராட்சிகளை நகராட்சிகளோட இணைக்கிறாங்க, பேரூராட்சிகளோட இணைக்கிறாங்க. நகராட்சிகளை வந்து பார்த்திங்கன்னா மாநகராட்சிகளை தரம் உயர்த்தியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வார்டு பிரிக்கிறது, வாக்காளர் பட்டியல் வந்து பேர் திருத்தம் சேர்க்கிறது, இந்த மாதிரி பல சிக்கல்கள் பிரச்சனைகளும் இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணி தான் இந்த தேர்தல் நடத்துறதுக்கான அறிவிப்பை அரசாங்கம் வெளியிடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடிகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எலெக்ஷன் நடந்து ரெண்டாயிரத்தி இருபதில் ஃபஸ்ட்டில் வந்து பதவியேற்ற கிட்டத்தட்ட கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய ஊராட்சி தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட ஊராட்சி கவுன்சிலர்கள் எல்லாருக்குமான பதவிக்காலம் கம்ப்ளீட்டாக முடியுது. அதுக்கப்புறம் சரி உள்ளாட்சி தேர்தல் நடத்துகிற வரைக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு முறை பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது காலகட்டங்கள் வரையும் பார்த்துருக்கோம். ஏன்னா ஸ்பெஷல் ஆஃபீஸர் பீரியட் கண்டிப்பாக இருந்துச்சு. அதில் கிளர்க்கு வந்து ஊராட்சியில் இருக்கக்கூடிய கிளர்க்கு மற்றும் வந்து பிடிஓ கண்ட்ரோலில் வந்து இந்த கிராம ஊராட்சி நிர்வாகங்கள் எல்லாம் இயங்கிச்சு. இப்போ திரும்ப அதே தான் வரப்போகுது. ஊராட்சி செயலாளர் ப்ளஸ் வந்து கிராம ஊராட்சி பிடிஓ மற்றும் ஜோனல் பிடிஓ உங்களுடைய கண்ட்ரோலில் தான் கிராம ஊராட்சி இயங்க போகுது. இப்போ திருவாடானை ஊராட்சி ஒன்றியத்தில் நாற்பத்தேழு கிராம ஊராட்சி இருக்க பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊராட்சி செயலாளர்கள் முன்னெடுப்பில் கிட்டத்தட்ட எல்லா ஊராட்சிகளும் கண்காணிக்கும் பொறுப்பு கிராம ஊராட்சி பிடிஓக்கு அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அவங்கள வச்சு தான் அடுத்தடுத்த நிர்வாகம். நீங்கள் அடுத்து வந்து ஸ்ட்ரீட் லைட்டு போகிறா இருந்தாலும் சரி, இப்போ தண்ணீர் பைப் அடைக்கிறா இருந்தாலும் சரி, மற்ற அத்தியாவசியமான தேவைகளும் கிராம ஊராட்சிக்கு பண்ணுறா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து அவங்க அவங்கள வச்சு தான் அடுத்தடுத்து நகரப்போகுது. ஆகவே அடுத்த ஒரு வருடங்களுக்கு பக்கமாக ஸ்பெஷல் ஆஃபீஸர் பேர் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அதற்கான அறிவிப்பு இன்ன வரைக்குமே கூடிய சீக்கிரம் வந்து முழு அறிவிப்பையும் வெளியிட்டுருவாங்க. சட்டமன்றம் கூடினதுக்கப்புறம் அதில் எப்படி நடத்த போகிறாங்க அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டுருவாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் முக்கியமாக என்ன சொல்ல போகிறோம்னா, கிட்டத்தட்ட கிராம ஊராட்சியில் பதவியேற்று ஐந்து வருடங்களை கம்ப்ளீட் பண்ண காத்துட்டு இருக்கிற ஊராட்சி தலைவர்கள், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி துணைத் தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து டாட்டா சொல்லும் நேரம் வே வந்துருச்சு. ஸோ நல்லது செஞ்சுருந்தாங்கன்னா நம்ம வந்து கையை அசைச்சு அவங்கள போயிட்டு வாங்க, மீண்டும் உங்களுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் வாக்கு செலுத்த அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் நல்லதே செய்யலை அப்படின்னா அப்பா நீங்கள் போங்க, இந்த பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையில் நம்ம இருப்போம். இந்த பதவிகளுக்கு நம்ம வந்து ஆட்களை தேர்வு செய்கிறதுக்கு முக்கிய பொறுப்பு மக்கள்கிட்ட தான் இருக்குது. அவங்க ஜாதி பார்த்து, பணம் பார்த்து, கட்சி பார்த்து இப்படி வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா வாக்கு செலுத்துகிற மூலம் தான் தவறான நபர்கள் வந்து அந்த இடத்த பொறுப்பில் வந்து உட்காந்துடுறாங்க. அப்படிங்கிற போது அவங்க வந்து ஊழல் செய்வதற்கு, கொள்ளையடிப்பதற்கு அது வசதியாக மாறிடுது. இப்போ நம்ம இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நிறைய நம்ம பேசியிருந்தோம். நம்மளுடைய வீடியோக்களோ நம்மளுடைய பேச்சு மூலமாகவோ நம்மளுடைய உரையாட்டம் மூலமாக நிறைய இளைஞர்கள் வார்டு உறுப்பினர்களாக போட்டி போட்டாங்க. அதில் நிறைய இளைஞர்கள் ஜெயிச்சிருக்காங்க. ஜெயிச்சு நம்மளுக்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு, நீங்கள் சொன்னதுனால வார்டு உறுப்பினர் நின்று கூட நாங்கள் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி வார்டு உறுப்பினருக்கு அப்போ ஆனதுக்கப்புறம் கிராம ஊராட்சி நிர்வாகத்தில் என்னென்ன நடக்குதுங்கிறத அவங்க கவனித்து அப்பப்போ நம்மளுக்கு சொல்லும்போது ஒரு சில மாற்றங்களை நம்மளால் நிகழ்த்த முடிஞ்சுச்சு. நம்ம இந்த இதே விஷயத்தை தான் இப்போவும் சொல்கிறோம். என்னென்னா, ஒரு ஊராட்சி தலைவர்கள் நீங்கள் போட்டி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் தேவைப்படுது, இல்லை கட்சி சப்போர்ட் தேவைப்படுது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் போட்டி போகிறதுக்கு உங்களுக்கு வந்து செல்வாக்கு தேவை, கட்சியோட செல்வாக்கு தேவை. ஆனால் ஒரு ஊராட்சி வார்டு உறுப்பினர் நிற்கிறதுக்கு உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பெருசாக வந்து உங்களுக்கு எதுவும் தேவையில்லை. ஒரு நூறு மக்களை நீங்கள் சம்பாதிச்சு வச்சிருந்தீங்கன்னா போதும். ஒரு பொதுநலம் சார்ந்த நூறு மக்கள் நீங்கள் சம்பாதிச்சு வச்சிங்கன்னா உங்கள் வார்டில் நீங்கள் நின்று ஒரு உறுப்பினராக மாறிட முடியும். இதைத்தான் நம்ம வந்து உறவுகளுக்கு நம்ம சொல்கிறோம். நீங்கள் அடுத்த கட்ட உள்ளாட்சி தேர்தல் வரும்போது ஒரு ஊராட்சி வார்டு உறுப்பினருக்காவது நீங்கள் நிற்கணும். அப்போ தான் ஒரு நிர்வாகத்தை நம்ம வந்து கண்காணிக்க முடியும். அங்கே நடக்கக்கூடிய தவறுகளை சரி செய்து முடிந்தவரைக்கும் மக்களுக்கு நல்ல விஷயங்கள் நம்மளால் செஞ்சிட முடியும். சரி, இந்த அஞ்சு வருஷத்துல நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் எங்களை பார்த்து கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அஞ்சு வருஷத்தில் முத முத நான் வந்து பதவியேற்ற போது ஊராட்சி மன்ற தலை த தலைமைக்கும் நமக்கும் வந்து கொஞ்சம் முரண்பாடு தான் இருந்தது. என்னென்னா, கொஞ்சம் கல்வி அறிவு பத்தாத நபர்களை எப்படி மக்கள் தேர்வு செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குளறுபாடுகள்லாம் நம்மளுக்கு இருந்து கொஞ்சம் ஒரு வெறுப்பு மனநிலையில இருந்தேன். கிட்டத்தட்ட அவங்களோட ம இணக்கமாக போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தேன். ஆனால் கொஞ்ச நாள் போக போக ஒரு சில அவங்களுடைய புரிதல், அவங்க நம்மளோட பேசக்கூடிய பழகு பண்பாடு இதெல்லாம் வந்து ஈக்குவல் பண்ணி பார்க்கும்போது மனிதர்களுடைய தரம் கொஞ்சம் நல்லா இருக்கும்போது நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா அவங்களோட இணைஞ்சு பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம வந்து உருவாக்குறோம். அதே மாதிரி மாதந்தோறும் நம்ம போகும்போது அவங்க கணக்கு சொல்கிறது, ஒரு திட்டம் வந்துச்சுன்னா அதை போன் அடித்து நம்மள்ட்ட பேசுகிறது, இந்த மாதிரி செய்வோமா அந்த மாதிரி செய்வோமான்னு கன்சல்டிங் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நம்ம ஊராட்சி நிர்வாகத்தோட இணைந்து நம்ம பணியாற்றணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு நான் என்னென்னலாம் கேட்டோனோ அதெல்லாம் எங்கள் ஊராட்சி நிர்வாகம் செய்கிறதுக்கு ஒப்புதல் வழங்கினாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் அமைச்சோம். எங்கள் மக்களுக்கு குடிநீர் பிரச்சனையே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போர்வெல் அமைக்கிறதுக்கு வேணால் முயற்சி பண்ணோம். போர்வெல் அமைச்சோம். புதிய பைப் லைன் இணைச்சு எல்லா மக்களுக்கும் நூறு சதவீதமாக குடும்பங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இணைப்பு வழங்கணும். குடிநீர் வழ பைப்பு வந்து வழங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு கிராம ஊராட்சி எங்கள் திருவாடனையில் எங்கள் கிராம ஊரா ஊராட்சியில் தான் நூறு சதவீதமாக குடிநீர் வந்து வீட்டுக்கு இணைப்பு கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுக்குமான குடிநீர் குழாய் அமைத்து அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து தண்ணீர் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான ஒரு வேலையை வந்து எங்கள் கிராம ஊராட்சி சார்பாக எங்கள் கிராமத்தில் நாங்கள் செஞ்சு முடிச்சிருக்கோங்கிறது ஒரு பெரிய திருப்தி. அதை தாண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நம்ம வந்து முயற்சி பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, எங்களுக்கு ஒரு தரமான சாலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாலையை பற்றி நம்ம வந்து கேட்டிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மத்திய அரசுடைய பிரதான் மந்திரி சாலை திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் நூறு மீட்டருக்கு வந்து ஒரு தரமான சாலை வந்து அமைக்க முடிஞ்சது. அதற்கான ஒரு பெரிய மகிழ்ச்சி திருப்தி நமக்கு இருக்குது. அந்த ஒரு வேலையும் வந்து செய்தோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உள்கட்டமைப்பு சின்ன சின்ன சாலைகள் வந்து நம்ம அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதே மாதிரி எங்கள் ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகக்கூடிய ஒரு சாலை, அது கிட்டத்தட்ட வந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சாலை, அதை அமைச்சோம். அதை தாண்டி ஃபேவர் பிளாக் போட்டு ஒரு சில சாலைகள் அமைச்சோம். அதை இப்போ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா குடிநீர் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது, சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு ஓஹெச்டி கட்டணம் ரொம்ப நாளாக பிரயாச பிரயாசப்பட்டு அந்த ஓஹெச்டியும் தற்போது கட்டி முடிச்சு அதையும் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தோம். மின்சாரம் தங்குதடை இல்லாமல் மக்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தனியாகவே வந்து எங்கள் கிராமத்துக்கு ரெண்டு மின்மாற்றி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகி அதையும் கூட அமைச்சோம். இப்படி பல வேலைகளை மக்களுக்கு தங்கு தடை இல்லாமல் இந்த ஐந்து வருடத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற பெரிய திருப்தி ஒரு வார்டு உறுப்பினர் இருந்தால் எனக்கு இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோ ஒருவேளை ஊராட்சி தலைவரோ வார்டு உறுப்பினர்களோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னா ஒரு முழு திருப்தி உங்களுக்கு இருக்கா? அஞ்சு வருஷம் மக்களுக்காக நான் பணியாற்றினேங்க ஒரு திருப்தி இருந்துச்சுன்னா நீங்களும் என்னோட சேர்ந்து மக்களுக்கு டாட்டா காட்டுங்க. அடுத்து உங்களுக்கு மக்கள் ரெடியாக இருப்பாங்க நீங்கள் மீண்டும் வாங்கன்னு சொல்கிறதுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் மனசாட்சி நீங்கள் கேட்டு பாருங்கள். மக்களுக்கு நம்ம வேலை செஞ்சோமா, இல்லை பணத்துக்காக வேலை செஞ்சோமா, இல்லை நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக வேலை செஞ்சோமா, இல்லை கொள்ளையடிச்சோமா அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் மனசாட்சியை கேட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் மனசாட்சியை உங்களுக்கு பதில் சொல்லும். ஆகவே அந்த இடத்திற்கு நீங்கள் தகுதியானவர் இல்லைன்னா தயவு செய்து விட்டு ஒதுங்கிருங்க. அந்த இடத்தை நிரப்புறதுக்கு நல்லவங்க வரட்டும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். ஆகவே அடுத்து நீங்கள் மக்களாகி நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய நபர்கள் வந்து மிக தரமானவர்களாக நீங்கள் தேர்வு செய்யுங்க. தரமான நபர்கள் கிடைக்கல, நீங்களே எலெக்ஷனில் நின்று அந்த வாய்ப்பை பெற்று மக்களுக்கான சேவைகளை செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஒரு கிராமம் வளர்ந்தாதான் ஒரு நாடு வளரும். அதை மகாத்மா காந்தி அன்னைக்கு சொல்லியிருக்கார். ஆகவே இந்த கிராம ஊராட்சி நிர்வாகங்கள் வளரணும் அப்படின்னா இளைஞர்கள் முன்னுக்கு வந்து அந்த நிர்வாகங்களை கண்காணித்து அதை செயல்படுத்துவதற்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். வருகிற இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த ஜனவரி அஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்பெஷல் ஆஃபீஸர் பீர் கண்டிப்பாக இருக்கும். அதில் வந்து நம்ம எப்படி நடைமுறையெல்லாம் கொண்டு வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம சேனலில் வந்து அப்டேட் வர வர நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். எப்படி ஊராட்சி நிர்வாகங்களை கண்காணித்து அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற சமூக ஆர்வலருக்கான ஒரு ஆலோசனையும் நம்ம தொடர்ந்து கொடுக்க தான் போகிறோம். ஆகவே ஒரு ஊராட்சி வார்டு உறுப்பினராக நான் உங்கள் எல்லாருக்கும் டாட்டா சொல்லிக்க விரும்புகிறேன். பாய் பாய், விடையளியுங்கள். நன்றி.